அல்லேலூயா. ஒன்றுக்கும் உதவாத பெரும் பாவியிலும் பாவியாகிய அடிமையை மகா பரிசுத்த ஸ்தலத்திலே மகிமையின் ஆலயத்திலே ஒரு சாட்சியாய் நிறுத்திய மகிமையின் தேவனுக்கு கோடி நன்றி. எனது பெயர் மேகி, இடம் சின்னத்துறை. நடந்து முடிந்த 12 மணி நேர ஆராதனையில் அடிமை என்னை பங்கேற்கச் செய்தார். ஆண்டவருக்கு நன்றி. காரணம், 2024ஆம் ஆண்டு அன்று நடைபெற்ற அந்த 12 மணி நேர ஆராதனையில் முழு பங்கேற்பு இல்லாமல் போயிற்று. அதற்கு முன்னதாக நடந்த 12 மணி நேர ஆராதனையை குறித்து ஒரு சகோதரியானவள் இங்கே சாட்சி சொன்னார். தகுதிப்படுத்தி நான் அமர வேண்டும், தகுதி தடைகளை அகற்ற வேண்டும் என்று. அந்த நேரம் நான் மனதில் நினைத்து கொண்டேன், ஏன் வந்திருக்கலாமே, எதற்கும் ஜெபிப்பார்களா என்று நான் நினைத்தேன். அப்போ எனக்கு வந்த அந்த இடையூறை நினைத்து கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு நான் ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே, இவரிடம் எந்த தடையுமின்றி 12 மணி நேரம் ஆலயத்தில் நான் அமர்ந்து கொள்ள வேண்டும், என்னையும் தகுதிப்படுத்த வேண்டும், எந்த கேடுகளோ மரண வார்த்தைகளோ துன்பமோ ஆபத்தோ இடரோ எதுவும் எங்களை நெருக்காதபடி, ஆலயத்தை விட்டு வெளியேற்றாதபடி இரத்த கொட்டைக்குள் மூட வேண்டும் என்று நான் செபித்தேன். ஆண்டவர் அங்கனமே அமர்த்தினார். ஆண்டவருக்கு நன்றி. மேலுமாக அன்றைய தினம் 1 மணி நேரம் பிள்ளைகளுக்காய், ஐக்கிய பிள்ளைகளுக்காய் கொடுக்கப்பட்டது. எல்லா வருடமும் பிள்ளைகளை ஆவியானவர் பொறுப்பெடுப்பார். தூதர்கள் நின்று பாடுவதை ஆவியானவர் அடிமைக்கு உணர்த்துவார். இது உண்மை. இருப்பினும் இவ்வருடம் பிள்ளைகள் பாடுவது பழகுவதை பார்த்தால் எனக்குள்ளாகவே ஒரே ஆதங்கம், படபடப்பு. நான் கடவுளோடு போராடி செபித்தேன். பிள்ளைகள் அசட்டித்தனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, பிள்ளைகளுக்குள் தெய்வ பயம் ஊடுருவதாக எல்லா வருடத்தை போன்று நீர் நின்று பொறுப்பெடுக்க வேண்டும், தூதர்கள் நின்று பாட வேண்டும். அப்படி என்றால் தெய்வ சபையிலே அடிமை சாட்சியாக நிற்பேன் என்று பொருத்தனை பண்ணி செபித்தேன். அங்கனமே ஆவியானவர் பொறுப்பெடுத்தார். அந்நிமிடமே இறைவாக்கினர் பேசினார். கடவுள் குரல் கொடுத்தார். பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டார், ஆசீர்வதித்தார். ஆவியானவருக்கு நன்றி. மேலும் 2024ஆம் ஆண்டு தூரமாய் துன்பத்தில் எறியப்பட்டேன், கண்ணீரின் பாதையில் நடத்தப்பட்டேன். அநேகர் புறம் தள்ளினார்கள். விசாரிப்பாரின்றி கருதுவாரின்றி இருந்த நேரத்தில் ஆவியானவர் தாமே கடந்த ஒரு ஆண்டும் அவருடைய மாபெரும் இரக்கத்தினால் அடிமையை வழிநடத்தி வந்ததை உணர பண்ணினார். தேவைகளை சந்தித்தார். ஒரு நண்பனாய் இருந்தார். எனக்கு ஆற்றுபவராய் தேற்றுபவராய் வழி பாதையிலே கூடவே இருந்தார். அடிமை உணர பண்ணினார். ஆவியானவருக்கு கோடி நன்றி.
இன்னுமாக இந்த 2024 டிசம்பர் 26ஆம் தேதி அன்று எனக்கு வீசிங் வந்தது. 2 நாள் முடியும், இன்னும் திரும்ப வரும், இன்னும் போகும், அப்படியாக இருந்து கொண்டே இருந்தது. 20-25க்கு மேற்பட்ட இன்ஜெக்ஷன் நான் போட்டேன். இதனால் ஒரு மந்த நிலையில் நான் காணப்பட்டேன். வயிறு வீக்கம் போட்டிருந்தது, உடம்பெல்லாம் வீக்கம் போட்டிருந்தது, எந்த மாற்றமும் இல்லை. இதிலிருந்து ஜனவரி ஒரு 6ஆம் தேதியிலிருந்து கடந்த திங்கட்கிழமை வரை, அன்னைக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் எனக்கு இரவு தூக்கமே இல்லை. காய்ச்சல் வந்து இருமல் இருமல் இருமி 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 ஒரு நாள் கூட இரவு நான் தூங்கியதே இல்லை. இந்த இருமி உடம்பெல்லாம் எலும்பெல்லாம் நரம்பெல்லாம் அப்படி ஒரு வேதனை, தூக்கம் இல்லாத ஒரு நிலை. காலையில் அப்படியே ஸ்கூலுக்கு செல்வது, ஜெபத்திற்கு கடந்து வருவது, அப்படியே என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு நிலையில் நான் ஒரு மந்த நிலையில் காணப்பட்டேன். இது இவ்வாறு இருக்க கடந்த திங்கட்கிழமை அன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை சிற்றூட்டில் நாங்கள் எல்லாரும், நான் என் சகோதரி லேகா குடும்பம் மொத்தம் பேசிகிட்டே இருந்தோம். ஒரு 8:45 இருக்கும். அந்த நேரம் ஏதோ ஒரு சின்ன சவுண்டு என் காதில் கேட்டது, ஒலித்தது. இருந்தாலும் பேச்சில் சிரத்தை வைத்தமையால் அதை கவனிக்கவில்லை. 9 மணி நேரம் ஆனது. அவர்கள் இல்லத்தை விட்டு கடந்து சென்றார்கள். நான் என் சகோதரியோடு சொன்னேன், உள்ளே வாருங்கள், உள்ளே போகலாம் என்று. அப்போ அக்கா சொன்னாங்க, இல்லை அந்த சிற்றோட்டில் கொஞ்சம் நேரம் படுத்திருக்கட்டு, அப்புறமா வாரேன்னு சொல்லி நான் இல்லத்தில் சென்று திரும்பவும் இருமி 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 அப்படியே படுத்திருந்தேன். 9:30 ஆனதும் திரும்பவும் கூப்பிட்டேன், உள்ளே வாங்க வாங்கன்னு சொல்லி. அப்போ அக்கா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பக்கத்தில் சிற்றோட்ட பக்கத்தில் ஒரு அசை இருந்தது. அவங்க சாரி அதில் போட்டிருந்தது. அந்த சாரியை எடுக்கும்படியாக அவங்க போய் அந்த சாரியை எடுக்க போகும்போதே ஒரு சவுண்டு கேட்டதாம். திரும்பி வரும்போதும் ஒரு சவுண்டு கேட்டதாம். அப்போ அவங்க திரும்பி படியில் ஏறிட்டு இது என்ன சத்தம் கேட்கிறது என்று சகோதரி திரும்பி பார்த்தபோது சிற்றோட்டின் அந்த பக்கத்தில் மோட்டரில் ஒரு நாக சர்ப்பம் பத்து எடுத்து குரல் எழுப்பி கொண்டே இருந்ததா. உடனே சகோதரியானவள் உடனே சத்தம் போட்டார், ஐயோ ஒரு பாம்பு பசம் எடுத்து நிற்கிறது என்று. இதை கேட்டதும் என் சகோதரியின் மரணம் என்னை பெரிய ஒரு ஆபத்தில் தள்ளி போட்டது போல இருந்தது. இரண்டாம் மறுபடியாக இந்த செய்தியானது எனக்கு என்னை கடவுள் பாதாளத்தில் தூக்கி எறிந்தார் என்றது போல இருந்தது. நான் அலறினேன், என்ன செய்வேன் என்று, எங்கே என்று கேட்டேன். இருப்பினும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான் எனக்காய் நிறைவாக்கினார் எனக்கு தந்த நற்கருணையில் கிறிஸ்து அரசராய் வெளிப்பட்ட இறைவார்த்தை என் இல்லத்தின் ஃப்ரெண்டில் இருந்தது. நான் அதை பார்த்து அலறல் எழுப்பினேன், குரல் எழுப்பினேன், சத்தம் போட்டேன். என்னென்ன நிலைகளில் ஆவியானவர் மகிமையின் தேவன் இங்கே ஆலயத்தில் கடந்து வந்தாரோ அந்த நிலைகளை சொல்லி அதரை கூப்பிட்டேன். ஆண்டவரே, யாரும் இல்லை, தன்னம் தனியாய் நிற்கிறார், காப்பாற்றுவார் இல்லை. ஆனால் ஒன்று தெரிந்தது, இது பாம்பல்ல நாகம் என்று, அலகை என்று. நான் ஆண்டவரிடம் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தேன். ஏன் ஆண்டவரே, ஏன் இந்த அலகையை எங்கள் இல்லத்தில் அனுமதித்தீர்? ஏன் ஏன் என்ன காரணம் என்று நான் மகிமையின் தேவனோடு குரல் எழுப்பி உரத்த குரல் எழுப்பி கொண்டே இருந்தேன். இங்கனமாய் கூறினேன், ஆண்டவரே, நற்கருணை பேழையிலே கிறிஸ்து அரசராய் எழுந்த நீர் இப்போது என் இல்லத்திலே கிறிஸ்து அரசராய் வீற்றிருக்கிறீர். நீரே எங்களுக்கு அடைக்கலம், நீரே எங்களுக்கு எல்லாம், நீரே இதை நெட்ட வேண்டும், அதன் வல்லமை குறைந்து போக வேண்டும், அது தீய சக்தி செயலற்று போக வேண்டும். உதவியற்ற நிலையில் இருக்கிறோம், யாரும் இல்லை ஆண்டவரே, சாரிப்பவர் இல்லை, உதவுவார் இல்லை. நீர் வர வேண்டும், நீர் வர வேண்டும். ஆலய முற்றத்தில் ஏழு ஆவிகளாய் உலாவி வந்தவரே, நெருப்பு தூணாய் வந்தவரே, நற்கருணை பேழையிலே தீயாய் எரிந்தவரே, இதையெல்லாம் நான் கண்டேனே, இதையெல்லாம் என் கண்கள் கண்டதே. இவ்வாறெல்லாம் கடந்து வந்த மகிமையின் ஆவியானவர் வல்லமையோடு நேரம் இந்த இல்லத்தில் கடந்து வர வேண்டும், நாகத்தை வெட்டி வீழ்த்த வேண்டும், அதன் வல்லமையை குறைக்க வேண்டும் என்று பயத்தோடு அலறினேன். ஆண்டவரை நோக்கி, மகிமையை தேவனை நோக்கி குரல் எழுப்பினேன். பிற்பாடு ஞாபகம் வந்தது. ஒரு சிலர் சகோதரிகள் சபையிலே சாட்சி சொன்ன ஞாபகம் வந்தது. ஜீவன் இயேசு ரத்தத்தை தெளித்தால் அது வல்லமையற்று போகும். நான் செபித்த பின்பு அவர்கள் என் சகோதரியின் சகோதரியின் கணவரும் சொன்னார்கள், அது எங்கே இருக்கிறது, போய்தான் நின்றதா என்று, நீ வெளியே சென்று பார் என்று. நான் பயத்தோடு அச்சத்தோடு இருப்பினும் கடவுளின் வல்லமையை அவருடைய ஆவியை எடுத்துக்கொண்டு இன்னும் ஒரு வார்த்தையை சொன்னேன். அந்த முந்தின நாள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆவியானவர் சபையில் குரல் கொடுத்தார். இறை மக்கள் ஒவ்வொருடைய இல்லத்திலும் அக்கினி காம்பவுண்டு சுவர் எழும்புகிறது என்று அந்த வார்த்தையை சொல்லி, நேற்றைய தினம் நீர் பேசினீர் சபையில், நீர் எங்களை வெட்கமடைய விடாதையும் ஆண்டவரே என்று சொல்லி, உங்க வல்லமை உங்க இயேசு ரத்தத்தை கையில் எடுக்கிறேன் என்று சொல்லி சிற்றோட்டில் நின்று கொண்டு நான் பார்த்தபோது அது ஓரமாய் மடங்கி இருந்தது. இயேசு ரத்தம் செய்யும் பொல்லாதலகை நாமத்தில் வெளியே போ என்று அதிகார துணியோடு 3 முறை அதில் தெளித்தேன். அதன் பிற்பாடு நான் இல்லத்தில் வந்து அமர்ந்திருந்தேன். என்ன செய்வது, அக்கம் பக்கத்தான் யாரும் இல்லை, ஏதோ இல்லை, என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், ஒரு ஐடியாவும் இல்லை. அப்போது என் சகோதரியின் கணவர் சொன்னார், நம்ம மகிமையின் ஆலயத்தில் வரக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார், கூப்பிடுவோம் என்று. அரை மணி நேரம் கழித்து அவர்கள் வந்தார்கள். இந்த அரை மணி நேரம் ஆவியானவர் மிக்கேல் தூதர் அவருடைய ஈட்டியால் அதனை குத்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு இன்ச்சு போலும் இங்கே அங்கே நகராதபடி எந்த இடத்தில் நான் பார்த்தேனோ அந்த இடத்தில் அக்கினி கோட்டை எழுப்பி ஆவியானவர் வைத்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியாக சகோதரர் கடவுள் அனுப்பிய ஒரு தூதரை கொண்டு மகிமையின் ஆலயத்தின் பிள்ளைகளை பாதுகாக்க உதவ மகிமையின் ஆலயத்தின் பிள்ளைகளையே ஆவியானவர் அனுப்பி வைத்தார். சகோதரர் வந்தார், வீரத்தோடு நின்று வெட்டினார், வீழ்த்தினார், அதை எரித்து விட்டார். ஜெப தண்ணீரை தெளித்தோம். இருப்பினும் பயம், அங்கலாப்பு எதுவும் என்னை விட்டு எங்களை விட்டு மாறவில்லை. நான் தூங்கவில்லை. இரவு முழுதாக விழித்திருந்து நான் குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தேன். ஏன் ஆண்டவரே, எதற்கு இந்த அலகையை ஏன் அனுமதித்தீர்? குறைகள் இருந்தால் மன்னியோ, குறைகளை வெளிப்படுத்தும். சத்தம் போட்டு ஓ சபையா நான் கதறி அழுதேன், தூங்கவில்லை. இருப்பினும் மறுநாள் ஸ்கூலில் சென்றேன். பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுக்க எந்த மனமும் இல்லை, எந்த சரீரத்தில் எந்த நன்மையும் இல்லை, சரீரத்தை அணுக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நான் அங்கே ஸ்கூலில் இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு கேள்வி, நான் ஏன் இங்கு இருக்க வேண்டும்? என் மகிமையின் ஆலயத்தில் நான் நடந்து செல்ல வேண்டும். செவ்வாய் ஐக்கியம் நடந்து கொண்டிருக்கும், நான் நடந்து செல்ல வேண்டும், நான் ஐக்கியத்தில் போக வேண்டும், ஆலயத்தில் செல்ல வேண்டும், நான் செபிக்க வேண்டும். சமாதானமற்ற நிலையில் நிற்கிறேன், தவித்து நிற்கிறேன் என்று நான் போராடி கொண்டு ஊழியக்காரி சிவாவுக்கு ஃபோன் பண்ணப்ப இப்போ முடியும், அவங்க இல்லை பிறகு வாங்கன்னு சொல்லி 6 மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. 6 மணிக்கு ஓடோடி வந்து எனக்கு செபித்தார். எனக்கு என்னுடைய இறைவாக்கினரை பார்த்தார், நாம் பேசினார். என்னுடைய இதயத்தில் இருக்கிற எல்லாம் அகலும் என்ற நம்பிக்கையோடு நான் ஓடி வந்தேன். நான் தூரத்தில் வரும்போது என்னுடைய அன்பு தாய் சகோதரி, என் உடன் பிறவா சகோதரி, என் மகிமையின் இறைவாக்கினார் மகிமையின் ஆலயத்தின் தலைவாதலில் நின்று கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. அந்நேரம் என் ஆவியானவர் அடிமைக்கு ஒரு இறைவாக்கினரை குறித்து ஒரு இறைவார்த்தையை தந்தார். லூக்காஸ் 2:37. அன்னாள் என்னும் பெண்ணொருத்தி கோயிலை விட்டு நீங்காமல் ஜெபத்தாலும் நோன்பாலும் கோயிலில் பணி செய்து கொண்டிருந்தாள் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்நேர இறைவாக்கினரை குறித்து வெளிப்படுத்திய ஆண்டவருக்கு நன்றி. என்னை பார்த்ததும் ஓடி வந்தார்கள்.
ஒரு மணி நேரம் நானும் சகோதரியுமாக காரியங்களை வாதிலிருந்து பேசிக்கொண்டே இருந்தோம். நான் சகோதரியை பார்த்ததும் பயமகந்தது. சகோதரியிடம் நான் பேச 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 என்னிடம் இருந்த பயம், சஞ்சலம், திகில், இருள், என்னை கவ்விக்கொண்ட எல்லா அந்தகார சக்திகளும் என்னை விட்டு விலகுவதை நான் அறிந்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகோதரியிடம் பேசும்போதே வல்லமை வெளிப்பட்டு அது என்னிடமிருந்து பயாவி வெளியேறப் போவதை ஆவியானவர் உணர்த்தினார். என் மகிமையின் தேவனுக்கு நன்றி. பிற்பாடு இறைவாக்கினர் எனக்கு செபித்து தந்தார்கள். ஒன்று இல்லை, கவலைப்படாதீங்க, ஒன்று இல்லை, அது எரிந்து போகும்படி ஆவியானவர் இறை மக்களை வைத்து வல்ல காரியங்கள் செய்தார் அப்படின்னு சொல்லி அந்த நாளிலிருந்து அநேக நாட்கள், கிட்டத்தட்ட 15-16 நாட்கள் தூக்கமின்றி தவித்த நான் அன்றைய நாள் தூங்கினேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து சகோதரி, அன்பு சகோதரி சபேராக்கா ஜெபிச்சு தந்தாங்க. இந்த நாளில் 4 நாட்களாக கடவுள் என்னை தூங்க வைக்கிறார். ஆவியானவருக்கு கோடி நன்றி. எங்கனுமா யாரும் இல்லாத அநாதைகளுக்கு அவர் உபகாரியாய் கடந்து வருகிறார். என் அலைச்சல்களை அறிந்திருக்கிறார், என் கண்ணீரை கண்டிருக்கிறார், என் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறார். அவர் யாவற்றிற்கு அறிந்து பதில் தந்து இம்மட்டுமா என்னை வழிநடத்தி வருகிற ஆவியானவருக்கு கோடி நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி பெரிய ஒரு அலகையிலிருந்து, பெரிய அலகையிலிருந்து, அது சின்னதல்ல, பெரிய பெரிய ஒரு காரியத்திலிருந்து ஆவியானவர் இந்நாளில் சங்கீதம் 90:4 கூறுவது போல, தம் சிறகுகளில் அவர் உன்னை பாதுகாப்பார், அவரது வார்த்தை உனக்கு கவசமும் கேடயமுமாய் இருக்கும் என்ற வார்த்தைப்படி அந்நாளில் என்னை, என் குடும்பத்தை ஆவியானவர் பாதுகாத்தார். இந்நாளில் மகிமையின் ஆலயத்தில் வல்ல பெரிய சாட்சியாய் நிறுத்தினார். ஆவியானவருக்கு கோடி நன்றி. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையோ எண்ண முடியாத அதிசயங்களையோ அனிதன அடிமை வாழ்விலே செய்து வருகிற ஆவியானவருக்கு, மகிமையின் தேவனுக்கு கோடி நன்றி. மகிமையின் ஆலயமோ மகிமை இறைவாக்கினரோ இந்நாளிலே இல்லையெனில், ஓ, நான் மண்ணுக்கு மண்ணாய் புழுதிக்கு புழுதியாய் உலகில் இப்படி உயிர் உண்டோ, இப்படி ஒரு நபர் வாழுமோ என்று தெரியாது. எனக்கென்று இரக்கத்தோடு ஆவியானவர் மகிமையின் ஆலயத்தை கட்டி எழுப்பினார். எனக்கென்று ஒரு நல்ல இறைவாக்கினரை, என்னை கருதுகிற, விசாரிக்கிற, பொறுப்பெடுக்கிற ஒரு நல்ல இறைவாக்கினரை எனக்கென்று கடலோர தேசத்தில் ஆவியானவர் எழுப்பினார். ஆவியானவருக்கு நன்றி. விசாரிக்கிற ஊழியர்களுக்காய் நன்றி. எல்லாவற்றிற்கும் மேலாய் பெரிய அலகின் தந்திரத்திலிருந்து இம்மட்டுமாய் காத்து வந்த என் மகிமையின் தேவனுக்கு எல்லா மகிமையும் புகழ்ச்சியும் நன்றி பலிகளையும் ஆராதனையும் செலுத்தி அடிமையின் சாட்சியை முடிக்கிறேன். ஹல்லேலூயா.